வணக்கம் சார்.
வணக்கம்.
யூஎஸ் ஃபெட் ரிசர்வ் அவங்களோட ரேட் கட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு மூவ் அப்படிங்கிறது இந்தியன் மார்க்கெட்டில் என்ன மாதிரியான இம்பாக்ட்லாம் கிரியேட் பண்ணும் sir?
US central bank 0.25% rate cut பண்ணியிருக்காங்க. 4.5லேருந்து 4.25ஆக ரேட் கட் பண்ணியிருக்காங்க. பட் அதுவுமே வந்து ஒரு பாசிட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தலை. இந்தியன் மார்க்கெட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா it is not an isolated market, ஒரு இன்டெகிரேட்டட் மார்க்கெட். ஒரு டாமினிக் எஃபெக்ட் இருக்கும். இப்போ யூஎஸ்ல என்ன நடக்குது, சிங்கப்பூர்ல என்ன நடக்குது, அதோட இம்பாக்ட் இந்தியன் மார்க்கெட்ஸ்லையும் நடக்கும். நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா யூஎஸ்ல இருக்கக்கூடிய அந்த எஸ்என்பின்னு சொல்லக்கூடிய அந்த இண்டெக்ஸ் 3% கீழே லோவர் பாயிண்ட்ல க்ளோஸ் ஆயிருக்கு. அதோட இம்பாக்ட் தான் இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ல பாக்குறீங்க. இன்னைக்கு ஒரு 1.1% டவுனா இருக்கு பேசிட்டு இருக்கும்போது.
இப்போ இந்த இந்தியன் மார்க்கெட்டில் ஒரு நெகட்டிவ் ரிசல்ட்ஸ் தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ எஸ்ஐபி பண்ணுறவங்க தொடர்ந்து இந்த டைமில் அவங்களோட எஸ்ஐபி கிரெடிட் ஆகிற டைம் இருக்குது அப்படின்னா அவங்க இதை தொடரலாமா, இல்லை அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் சார்?
எஸ்ஐபி அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் ப்ராடக்ட், 5லேருந்து 7 வருஷம் 10 வருஷம்னு போடக்கூடிய ஒரு ப்ராடக்ட். இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம், ஒரு இந்த ஒரு micro macro indicators are fall. இன்னைக்கு ருபி ஒரு ரொம்ப ஒரு வீக்காக இருக்கு. இன்னைக்கு கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் ரொம்பவுமே வீக்காக இருக்கு. இன்னைக்கு அந்த ஒரு Q2 GDP results அதுவுமே வீக்காக இருக்கு. பட் இது ஒரு சைக்கிள், இது இந்த சைக்கிள் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும் இது. ஸோ இந்த சைக்கிளில் இந்த மாதிரி நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருக்கும்போது மார்க்கெட் என்ன ஆகும்னா கொஞ்சம் ஒரு 10% ஒரு 15% ஃப்ரம் 52 வீக் லெவல்ல இருந்து கீழே போகிறது நிச்சயமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம், ஆன்டிசிபேட் பண்ணக்கூடிய விஷயம். மார்க்கெட் எப்பவுமே ஒரே ஒரு சைக்கிளில் மேலே மட்டுமே போயிட்டு இருக்காது. சில நேரங்கள்ல அது என்ன ஆகும்னா கீழே வந்துட்டு திரும்பவும் மேலே போகும். எஸ்ஐபி இன்வெஸ்டர் கண்டிப்பா பயப்பட தேவையில்லை. உங்க எஸ்ஐபியை என்ன பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க. இதை மாதிரியான சூழ்நிலையில தான் நீங்க கண்டிப்பா அந்த எஸ்ஐபியை கண்டினியூ பண்ணணும். எதனாலன்னா அதுல வந்து ருபி காஸ்ட் ஆவரேஜிங்னு சொல்லக்கூடியது. நீங்க பண்ணக்கூடிய அந்த எஸ்ஐபியில லோவர் என்ஏவியில ஹையர் யூனிட்ஸ் வாங்கலாம். இது ஒரு பெரிய அட்வான்டேஜஸ் டைம் இது எஸ்ஐபி இன்வெஸ்டருக்கு.
ஓகே, லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு இது அட்வான்டேஜான டைம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இன்னொரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு கொஞ்சம் க்ரூஷியலான டைமாக இருக்குமா? அவங்க என்னெல்லாம் பண்ணணும், எதெல்லாம் தவிர்க்கணும் சார்?
பாருங்கம்மா, இப்போ இந்த ஒரு ஜிடிபி அப்படின்னு சொல்லக்கூடிய இண்டிகேட்டர் உடனே அது வந்து அடுத்த குவார்டர்லயே 5.4%ல இருந்து ஒரு 7.5% வருமா தெரியாது. அது வந்து ஒரு சைக்கிள் அது. ஸோ இந்தியா யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா 7%, 7.1% வளரக்கூடிய ஒரு எக்கானமி. அது 5.4ன்றது ஒரு ரொம்பவுமே ஒரு பேட் மைக்ரோ இண்டிகேட்டர் அது. ஸோ அது உடனே திரும்புமா தெரியாது. அது ஷார்ட் டேர்ம் அப்படின்னு பார்க்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் அடுத்த ஒரு 45 days, 90 days, 180 days அப்படி பார்க்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் வந்து அந்த ஒரு வாலட்டாலிட்டியை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
இந்தியா பார்த்தீங்கன்னா இப்போ 2020லேருந்து 2024 ஜூலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு trend line market, bull market மேலே போயிட்டே இருந்துச்சு. ஒரு ஒரு வருடமும் பார்த்தீங்கன்னா 20%, 25% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்டு இருந்தது. ஆனால் வரப்போகிற காலங்களில் இப்போ 2024லேருந்து அடுத்த 2025, 2026 பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ பெரிய ஒரு ரிட்டர்னை நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்க முடியாது. அதே மாதிரி ஒரு ட்ரெண்ட் லைன் புல் மார்க்கெட் அப்படியே மேலே போகக்கூடிய ஒரு புல் மார்க்கெட்டாகவும் இருக்காது. இது பேர் வந்து ஸ்டாக் பிக்கிங் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா வாலட்டாலிட்டியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பிட்ட ஒரு சில ஸ்டாக்குகள், அதாவது நல்ல ப்ராஃபிட்டபுளாக இருக்கக்கூடிய பங்குகள், அதுவும் நல்ல அட்ராக்டிவ் ஆர் ஃபேர் வேல்யூவேஷனில் இருக்கிற பங்குகள் மட்டும்தான் மேலே போகும் இப்போ. ஸோ இந்த மாதிரியான மார்க்கெட்டில் வாலட்டாலிட்டி அதிகமாக இருக்கும். ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர் ரொம்பவுமே கவனமாக அவங்க பொசிஷன்ஸை எடுக்கணும்.
ஓகே, இது ஸ்டாக் பிக்கிங் மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ எஸ்ஐபிலையோ இல்லாமல் ஸ்டாக் மார்க்கெட்லேயே வந்து லாங் டேர்ம்க்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு வராங்க அப்படின்னா இந்த ஒரு நியூஸ் அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு சேலஞ்சஸ் கொடுக்கும் சார்?
இப்போ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை அந்த ஃபண்ட் மேனேஜர் பார்த்துக்கிறாரு. அந்த ஃபண்ட் மேனேஜரோட வேலை என்னன்னாக்கா இந்த மாதிரியான ஒரு ஸ்டாக் பிக்கிங் மார்க்கெட்டில் எந்த எந்த செக்டார்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு அனலைஸ் பண்ணி அந்த செக்டார்ஸை வந்து ஓவர் வெயிட்டாக வச்சிருப்பாரு. எந்த எந்த செக்டார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாதோ அதையெல்லாம் அண்டர் வெயிட்டாக வச்சிருப்பாரு. ஆனால் இந்த ஒரு செக்டார் ரொட்டேஷன் அண்ட் இந்த செக்டார் அனாலிசிஸ் சாமானியமாக ஒரு இன்வெஸ்டருக்கு, ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு பண்ண தெரியாது, பண்ணவும் முடியாது. இதை மாதிரியான ஒரு சூழ்நிலையில சேலஞ்சிங் டைம்ஸில் ஒரு மியூச்சுவல் ஃபண்டை ரூட் எடுத்துட்டு போகிறது ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு மிகப்பெரிய ஒரு ப்ராஃபிட்டபிலிட்டியை கொடுக்கும், தென் பர்சனலாக டைரக்ட் ஸ்டாக் இன்வெஸ்டிங்கை தாண்டி.
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இல்லை புதுசாக என்டர் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க என்ன மாதிரியான செக்டர்ஸ் சூஸ் பண்ணலாம் சார்?
குறிப்பாக இந்த ஒரு 3 செக்டாரை நீங்கள் வந்து உங்கள் ரேடாரில் வைங்க. அடுத்த ஒரு 1 இயர் ஆர் 1.5 இயர்ஸுக்கு ஐடி, பேங்கிங் அண்ட் ஃபார்மா இந்த 3 செக்டாரோட வேல்யூவேஷன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு லாங் டேர்ம் ஆவரேஜ் ஃபேர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆவரேஜில் இருக்குது. மற்ற செக்டார்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அதோட லாங் டேர்ம் ஆவரேஜை தாண்டி இருக்குது. ஸோ இந்த செக்டாரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஐடியும் ஃபார்மாவும் நிறைய எக்ஸ்போர்ட் ஓரியன்ட். இப்போ என்ன ஆகுதுனாக்கா ருப்பி இப்போ டிப்ரிஷியேட் ஆகிட்டே வருது. இப்போ ருப்பி வந்து வீக் ஆகும்போது, டிப்ரிஷியேட் ஆகும்போது என்ன என்ன செக்டார் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களோ அதுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா அதிகமான ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ ஐடி ஃபார்மா அவங்க செய்யக்கூடிய ப்ராஃபிட்டை தாண்டி இந்த ருப்பி வீக்கனிங்கும் ஒரு அடிஷ்னல் அட்வான்டேஜ். பேங்கிங் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா செக்டாரை விட அந்த ஒரு வேல்யூவேஷன்ஸ் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துகிட்டு இருக்கு. நிறைய ப்ரைவேட் பேங்க்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஒரு ஃபேர் வேல்யூவேஷன்ஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவுமே வந்து நியர் டேர்மில் ஒரு 1 இயர் ஆர் 18 மந்த்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிலிட்டியை கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த 3 செக்டாரை உங்கள் ரேடாரில் வைங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.